எல்லா நியாயப்பிரமாணத்தையும் அவங்களால முழுசா கடைப்பிடிக்க முடியாது. 10 செய்யணும்னு சொன்னா அதுல 9 தான் கரெக்டா செய்ய முடியும், 10வது அவங்களால செய்ய முடியாது. எல்லாரும் ஏதோ ஒண்ணுத்துல ஒரு குறைவுள்ளவர்களா இருப்பார்கள், ஏதோ ஒண்ணுத்த தவறி போயிருப்பாங்க. அவங்களால இதை எல்லாமே செய்து முடிக்க முடியாதுன்னு தேவனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் கிறிஸ்துவை நமக்காக அனுப்பினார். இப்போ கிறிஸ்து வந்து அவர் எல்லா பிரமாணங்களையும் முழுவதுமாக நிறைவேற்றினார். தேவன் கொடுத்த எல்லா கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நிறைவேற்றினது யாரு? கிறிஸ்து. அப்புறம் தம்மை தாமே ஒரே பலியாக சிலுவையில ஒப்பு கொடுத்தார். அவர் தம்மை தாமே பலி கொடுத்து விட்டதுனால இன்னைக்கு நம்ம அந்த பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி அப்படின்னு சொல்லி, சமாதான பலின்னு சொல்லி பல பலிகளை கொண்டு போய் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. புதிய உடன்படிக்கையில நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நன்மை இது இல்லையா? நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. தேடி தேடி இதெல்லாம் செஞ்சிருக்கிறோமா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், கிறிஸ்துவுக்குள்ள ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள்ள மறுபடியும் பிறந்திருக்கிறேன், கிறிஸ்து என்னை ஏற்றுக்கொண்டார். எந்த ஃபார்மாலிட்டியும் நான் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் ஒரு முறை ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டா போதும், கர்த்தருக்குள்ள நான் வந்துருவேன், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நான் வந்துருவேன் அப்படின்ற ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கிறது. இன்னைக்கு நாம இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டோமானால் இதுக்கு முன்னாடி சொன்ன எதையுமே நம்ம என்ன பண்ண தேவையில்ல, செய்ய தேவையில்ல. அதாவது கற்பனைகள், கட்டளைகள், பலிகள், நியாயப்பிரமாணங்கள் இதெல்லாம் நம்ம எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு பதிலாக அவரே எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடித்து விட்டார். ஆனா அதுக்கு பதிலா நம்ம ஒன்னே ஒண்ணு செய்யணும், வேற ஒண்ணு செய்யணும். என்னது? தவறாமல் மாத மாதம் திருபந்தியில பங்கு கொள்ள வேண்டும். திருபந்தியில கலந்து கொள்வது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டா மட்டும் போதாது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இது ஒவ்வொரு நாளும் செய்தாலும் தப்பில்லை. ஆனா ஒவ்வொரு நாளும் எல்லாரும் வீட்டுல செய்ய முடியாதுன்ற காரணத்தினால மாதம் ஒரு முறை எல்லா சபைகள்லயும் ஏதோ ஒரு சண்டேல இந்த திருபந்தியை அனுசரிப்பாங்க இல்லையா? அந்த திருபந்தியில தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அது எதுக்காக? சிலுவையில இயேசு கிறிஸ்து நமக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை நினைவு கூறும்படியாக அதை நம்ம செய்யணும். அவர் நமக்கு என்னெல்லாம் சிலுவையில வச்சிருக்கிறாரு அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். முதலில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும், மனம் திரும்பணும், பாவின்றதை உணர்ந்து மனம் திரும்பி அந்த பாவத்தை அறிக்கையிட்டு ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும்.
அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டோம். திருபந்தியில் பங்கு கொள்வது அது எதுக்காக அவசியமா இருக்கிறது? இது கிறிஸ்து சிலுவையில நமக்கு என்னவெல்லாம் வைத்திருக்கிறார் என்பதை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக இருக்கிறது. இப்ப நிறைய பேர் கேட்கறாங்க இல்லையா, அது எதுக்காக நான் எடுக்கணும், அது முக்கியமா அவசியமா, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும்னா ஞானஸ்தானம் எடுத்தாதான் நான் சர்வை பண்ண முடியுமா, நான் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டா எஸ், அது ஏன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அவர் நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டிருக்கிறார். ஃபர்ஸ்ட் சிலுவையில என்ன பண்ணியிருக்கிறாரு? நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டிருக்கிறார். இயேசுவானவர் பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக சிலுவையில நமக்காக தொங்கினார். இன்றைக்கும் திருபந்தியில அவருடைய மாம்சத்தை அப்பமாக நம்ம பிட்டு அவரை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த ரத்தம், திருவிருந்துல அந்த ரத்தம் என்ன செய்கிறது? நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. என்ன, இந்த இடத்துல ரத்தம் இருக்குது, ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இருக்கிறது. அப்போ இவங்க மீட்கப்பட்டவர்கள், இவங்க விடுதலையாக்கப்பட்டவர்கள், இவங்களை நம்ம அதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சங்கார தூதன் அந்த வீட்டை கடந்து போவான் இல்லையா? இதுதான் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த மாம்சத்தை புசித்து அந்த ரத்தத்தை பானம் பண்ணும்போது நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. ரத்த கோட்டைக்குள்ள நம்ம இருக்கும்போது, ரத்தம் தெளிக்கப்பட்டவர்களா நம்ம இருக்கும்போது எந்த பிசாசானவனும் நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் வெற்றி சிறந்தார் இல்லையா? பிசாசானவனை அவர் வெற்றி சிறந்தார், பாடுகளை அவர் மேற்கொண்டார். அவர் அதானே சொன்னாரு, இந்த உலகத்துல பாடுகள் இல்லாமல் இருக்காது, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீர்கள். அப்போ அவர் சொன்னாருன்னு சொன்னா அது நிச்சயமா நடக்கும் இல்லையா? அப்போ அவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொன்னா அவருக்குள்ள பிறந்த நாமளும் நிச்சயமாக அதை ஜெயிப்போம். நம்முடைய சாபத்தை அவர் நீக்கியிருக்கிறார். சிலுவையில நமக்கு என்ன செய்திருக்கிறார்? சாபத்தை நீக்கியிருக்கிறார். அவருடைய ரத்தம் நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்கிறதா இருக்கிறது. அதான் அந்த சங்கார தூதன் வரும்போது அந்த ரத்தத்தை பார்த்து நம்மளை கடந்து போவான். இன்னைக்கு நீங்க அந்த ரத்த கோட்டையில இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களை சங்கார தூதன் அதம் பண்ணாம உங்களை கடந்து போவான். கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறான், இவனை நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்ட்டு அங்கிருந்து சங்கார தூதன் கடந்து போவான். வியாதியிலிருந்து விடுதலை, சிலுவையில வியாதியிலிருந்து விடுதலையை நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்படும் போது அவங்களுக்கு வியாதி இருந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா அவர்களும் வியாதியோடு தான் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த பஸ்காவை புசித்து ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தை வெளியே தெளிக்கும் போது அவர்களுடைய வியாதி எல்லாம் நீங்கி அவர்கள் சுகமாகி அங்கிருந்து வெளியே புறப்பட்டு போகிறார்கள். யாரும் வியாதியோட வெளியில வரல, எல்லாரும் நல்ல பலத்தோடும் சுகத்தோடும் வெளியே போகிறார்கள். ஏன் அவங்க வியாதியோட இருந்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா எகிப்தியர் இவங்களை ரொம்ப கொடுமையாய் நடத்துகிறார்கள். செமையா அடிப்பாங்க, உதைப்பாங்க, கண்ணு போயிடும், கால் போயிடும், கை போயிடும். அந்த மாதிரி அதிகமா அவங்க கொடுமைப்படுத்தி தான் இவங்களை வேலை வாங்கினாங்க இல்லையா? அப்போ பலர் அந்த இடத்துல முடியாம வியாதியோட தான் இருந்திருப்பாங்க. கை முடியல, கால் முடியல, ஏதோ ஒரு வியாதியோட இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை கூட இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தை புசிக்கும் போது, அந்த ரத்தத்தை தெளிக்கும் போது அவர்கள் அந்த வியாதியிலிருந்து விடுதலையாகி எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறுகிறார்கள். இதை விட இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்குன்னா, இதெல்லாம் நம்மளுக்கு மீட்பு இருக்கு. இதை காட்டிலும் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ன? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசம். அந்த தேசத்துல நம்ம கொண்டு போய் ஆசீர்வாதமாய் வைக்க அவர் விரும்புகிறார். நம்ம பாவத்திலிருந்து மீட்டுட்டாரு, பாவத்தை மன்னிச்சிட்டாரு, சாபத்தை நீக்கிட்டாரு, அவர் எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பாத்துறாரு, நம்ம வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறாருன்னு சொல்லி அதுக்கு அடுத்தது இவங்க எங்க போறாங்க? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டு போகப்படுகிறார்கள் இல்லையா? அதே போல இன்னைக்கு சிலுவையில இயேசு கிறிஸ்து மூலமாய் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கும் வந்து கிடைக்கும்படியாய் அவர் செய்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம வந்து அடிமைகள் அல்ல, பாவத்திற்கு அடிமைகள் அல்ல. நாம கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்களுக்கு சுதந்திரவாளியா இருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு உண்டான எல்லா நன்மைகளும், அவருடைய ஐஸ்வர்யமும் அவருடைய ஆசீர்வாதங்களும் அவருடைய ஆவியின் கனிகள் எல்லாம் இன்னைக்கு நமக்கும் உரியது. எப்போ நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிறக்கிறோமோ அப்போ இதெல்லாம் நமக்கு சொந்தமா இருக்கிறது. நீங்க ஞானஸ்தானம் எடுத்து மறுபடியும் பிறவாவிட்டால் கிறிஸ்துவின் மூலமாய் உங்களுக்கு வரக்கூடிய எந்த நன்மையும் எந்த ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்று அனுபவிக்க முடியாது. நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டீர்கள். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொல்லியிருக்கு இல்லையா? இப்ப தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொன்னா உங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதங்கள் எதுவுமே கிடைக்காது. தேவனுடைய ராஜ்யம்னா இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பிறகுதான் தேவனுடைய ராஜ்யம். அப்படி இல்லை, இன்னைக்கே நீங்க ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால், மனம் திரும்பி ஆண்டவரை விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் தேவனுடைய ராஜ்யம் இன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையில வந்துவிடும். எப்போ நீங்க மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறீங்களோ அன்றைய தேதியிலிருந்து அன்றையிலிருந்து நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். ஏன்னா அன்றைக்கே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறீர்கள். அது முதற்கொண்டு உங்களுக்கு எல்லா நன்மையும், கிறிஸ்துவின் எல்லா நன்மையும் ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதங்களும் உங்கள் மேல் வந்து தங்கிவிடும்.